இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். மோடி ஆட்சிக்கு 45 நாட்கள் கெடு விதித்திருக்கிறார் ராகுல். என்ன நடக்க போறதுன்னு நீங்க கேட்குறீங்க. பீகார் தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு இல்லையா? பீகாரில் மீண்டும் மறுவாக்கு எண்ணிக்கை நடத்துவதற்காக congress கட்சி சுப்ரீம் கோர்ட்டுக்கு மனு போட்டு போறாங்க. நேற்றைய தினம் மல்லிகார்ஜுன கார்கே, ராகுல் காந்தி தலைமையிலான ஒரு அவசர கூட்டம் ஒன்று நடந்திருக்கிறது. அந்த கூட்டத்தில் சில மிக முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 45 நாட்களுக்குள்ள சிசிடிவி ஃபுட்டேஜ் உட்பட விவிபேட் ஸ்லிப் உட்பட எல்லா தரவுகளையும் வேணும்னா தேர்தல் ஆணையம் முழுமையாக அழிச்சிரும். அப்போ அதுக்குள்ள தேர்தல் ஆணையத்திற்கு பீகார் தொடர்பான தரவுகளை எல்லாத்தையுமே சுப்ரீம் கோர்ட் கையில் ஒப்படைப்பதற்கான எல்லா வேலைகளையும் congress கட்சி செய்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய 2-3 நாட்களில் சுப்ரீம் கோர்ட்டில் இது தொடர்பான விவாதம் நடக்கவிருக்கிறது. congress கட்சி மனு கொடுத்திருக்கு, அதை ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வாய்ப்பு நடந்த அடுத்த நொடியே பீகாரில் நடைபெற்ற தேர்தலில் என்னென்ன தரவுகள் இருக்கிறதோ அவையெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டிட்ட ஒப்படைக்கணும் அப்படிங்கிற அதிரடி உத்தரவை சுப்ரீம் கோர்ட் பிறப்பிக்க போகிறது. ஏற்கனவே ஒரு செய்தியை நான் சொல்றேன். சமீபத்தில் எலெக்ஷன் கமிஷன் நடத்தின ஒரு தேர்தலில், ஒரு சட்டமன்ற தேர்தலில் சுப்ரீம் கோர்ட்டில் மறுவாக்கு எண்ணிக்கைக்காக அங்கே தோற்ற நபர் சென்றார். சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிச்சுது? என்னுடைய தலைமையில், எங்களுடைய கண்காணிப்பில் நீங்கள் மறுவாக்கு எண்ணிக்கை நடத்தணும்னு சொன்னாங்க. மறுவாக்கு எண்ணிக்கை நடத்தப்பட்டது. முடிவில் என்ன நிகழ்ந்தது தெரியுமா? முடிவில் தோற்ற வேட்பாளர் வெற்றி பெற்றார். இது ஏற்கனவே நடந்திருக்கிறது. இப்போ இன்னொரு செய்தியும் இருக்கு. என்ன அப்படின்னா, பீகாரில் தேர்தல் ஆணையம் செய்திருக்கக்கூடிய தில்லுமுல்லுகள் என்ன என்பதும் பட்டவர்த்தனமாக வெளிவரும். ஏன்னா இந்த 45 நாள்கள் தாண்டிட்டோம்னு வைங்க, ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், பல தடவை சிசிடிவி ஃபுட்டேஜை கோர்ட்டு கேட்டது போதே இந்த தேர்தல் ஆணையம் என்ன சொல்லிச்சுது அப்படின்னா, நாங்கள் அதையெல்லாம் அழிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த 45 நாட்களுக்குள் congress செல்வதால் இவற்றையெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டிடம் ஒப்படைக்க வேண்டிய பொறுப்பு தேர்தல் ஆணையத்திற்கு இருக்கிறது. அப்படி என்றால் மோடியினுடைய ஆட்சிக்கு 45 நாள் கெடு விதித்திருக்கிறார் ராகுல். இது மட்டுமல்ல, ராகுல் காந்தி நேற்றைக்கு congress கட்சியினுடைய சார்பில் ஒரு மிக முக்கியமான ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க. அதில் அவங்க தெளிவாக சில விஷயங்களை சொல்கிறாங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு பாஜக வெற்றி பெற்றிருக்கக்கூடிய 202 இடங்கள், இந்த 202 இடங்களில் 128 இடங்களில் எப்படி வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்றால், SIR என்று சொல்லக்கூடிய சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியல் இருக்கிறது அல்லவா, அதை வைத்துத்தான் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அதற்கான ஆதாரம் எங்கள் கைகளில் இருக்கிறது என்பதுதான் ஒன்று. அதில் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீக்கப்பட்ட வாக்காளர்களுடைய எண்ணிக்கை பாஜக வாங்கிய வாக்குகளுடைய வித்தியாசம், இதை ரெண்டையும் கணக்கு கூட்டி பார்க்கும்போது தெள்ள தெளிவாக தெரிகிறது, 128 தொகுதிகளில் SIR மூலமாகத்தான் பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது என்பது. அடுத்ததாக மீண்டும் ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். என்ன அப்படின்னா, இவர்கள் ஊடுருவற்காரர்கள், அவர்களை வெளியேற்ற வேண்டாமா அப்படின்னு மோடியும் அமித்ஷாவும் அங்கே வந்து கூவிக்கொண்டிருந்தார்கள் பீகாரில் போய். ஆனால் ஒரு நபர் கூட பீகாரில் ஊடுருவற்காரர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நபரை இந்த SIR என்று சொல்லக்கூடிய சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியலின்படி வெளியேற்றவில்லை. ஒருத்தரை கூட. நல்லா கேட்டுங்க, இந்த கருப்பு பணத்தை ஒழிக்கிறோன்னு சொல்லிட்டு ஒரு டிராமா ஆடினார் இல்லையா மோடி, அதே மாதிரி இந்த SIR கொண்டு வர்றதே ஊடுருவற்காரர்களை வெளியேற்றுவதற்கு தான் என்று சொன்ன அதே மோடி அமித்ஷா ஒரு நபரை கூட தேர்தல் ஆணையத்தால் வெளியேற்ற முடியவில்லை என்கிற அதிர்ச்சிகரமான தகவலை congress கட்சி வெளியிட்டிருக்கிறது. இது மட்டுமல்ல, நீங்க தேர்தல் நடந்து முடிஞ்சு இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பு வந்ததுமே பீகார்ல பல இடங்கள்ல மக்களுடைய போராட்டம் வெடித்து கிளம்பி இருக்கிறது. பல இடங்கள்ல நீங்க வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. ஏன்னா யாராலையும் இது நம்ப முடியல. நீங்க ஒண்ணும் இல்லைங்க, இந்த மோடியினுடைய அடிமை ஊடகங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு அதாவது வாக்களிப்பிற்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு கருத்து கணிப்பு, அதில் வந்து கூட அவங்க போட்டிருக்கிற ஒரு 160 அப்படின்னா கூட ஓரளவுக்கு மக்கள் ஏதோ ஒன்று நடந்திருக்கலாமான்னு கூட யோசிக்கலாம். ஆனால் 202 இடங்கள் ஒருபோதும் வாய்ப்பில்லை, யாருமே நம்ப முடியாது. அதனால் இன்றைக்கு பீகார் மக்களே இன்றைக்கு களத்தில் இருக்கிறார்கள். இது மட்டுமல்ல, கூடுதலான ஒரு செய்தி இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. என்ன அப்படின்னா, இந்த 14,000 கோடி ரூபாய் இருக்கிறது அல்லவா, நிதிஷ்குமார் வந்து பெண்களுடைய அக்கௌண்ட்ல போட்டிருக்காரு. அதாவது தேர்தலுக்கு முந்தைய தினம் வரைக்கும் அந்த பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த பணம் கொடுப்பதற்காக எங்கிருந்து இந்த பணத்தை எடுத்திருக்கிறார்கள் அப்படின்னா, உலக வங்கியிடமிருந்து 14,000 கோடி ரூபாயை சுருட்டி இருப்பதாக இன்றைக்கு ஊடகங்களில் செய்தி வெளியாகி இருக்கிறது. அப்ப என்னன்னா, ஒட்டுமொத்தமாகவே உலகமே சிந்தித்து பார்க்காத அளவிற்கு ஒரு தேர்தலில் எவ்வளவு பெரிய திருட்டுத்தனத்தை அம்பலப்படுத்தலாம் என்பதை மோடியும் அதே மாதிரி தேர்தல் ஆணையமும் அது செய்து காட்டியிருக்கிறார்கள் என்பது இன்றைக்கு வந்து மக்கள் மத்தியில் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் இருந்தெல்லாம் நம்முடைய கவனத்தை திசை திருப்புறதுக்கு தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ராகுல் காந்தி 95 தேர்தல்களை வந்து அவர் வந்து தலைமையில் இருந்து எல்லாமே தோத்துட்டாரு, அவர் ஒரு தலைவரே கிடையாது அப்படின்னு ஒரு விஷயம், congress ஒட்டுமொத்தமாக இல்லாமல் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரச்சாரம், இதோ பாஜக தான் பெரிய கட்சி அப்படின்னு சொல்றானுங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், இவ்வளவு பெரிய பித்தலாட்டத்தை சர்வசாதாரணமாக அரங்கேற்றி இருக்கிறார்கள் இல்லையா? இவ்வளவு பித்தலாட்டத்தை அரங்கேற்றியதற்கு பிறகும் கூட இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஊடகங்களுடைய பலத்தை நம்பி, இவர்கள் கைகளில் தானே ஊடகங்கள் இருக்கிறது, அதே மாதிரி இவர்கள் கைகளில் தானே அதிகாரம் இருக்கிறது, இவற்றையெல்லாம் நம்பி நாம் மீண்டும் மீண்டும் தப்பித்துக் கொள்ளலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு அப்படிங்கிற இடத்துல இது எத்தனை நாள் தாக்கு பிடிக்க முடியும்? அதனால தான் முதல்ல சொன்ன நான், இந்த 45 நாட்களுக்குள் ஒரு மிகப்பெரிய மாற்றம் இந்திய அரசியலில் நிச்சயமாக வரும். பீகார் தேர்தலுக்கு பிறகு வரும்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். பீகார் தேர்தல் முடிவுகள் நமக்கு நல்லாவே தெரியும். அங்கே ராகுல் காந்தி தலைமையிலான, தேஜஸ்வி யாதவ் தலைமையிலான கூட்டணி தான் மகத்தான வெற்றி பெறும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நீ என்னதான் 10,000 கொடு, நீ என்னதான் போய் வடை சுடு, ஆனால் அப்படி அல்ல. 20 வருடங்களாக ஒரு ஆட்சி அங்கே நடக்குது. மிகப்பெரிய வளர்ச்சி எதுவும் அங்கே நடந்ததில்லை. இன்னமும் இந்திய மாநிலங்களில் பின்தங்கிய நிலையில் பீகார் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு இடத்துல மீண்டும் இவ்வளவு பெரிய இடங்களில் வெற்றி பெற்று வருகிறார்கள் என்றால் யாராவது நம்புவார்களா? அப்படி அல்ல. அப்போ இதற்கு பின்னால் மிகப்பெரிய சதி நடந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. அது வெகு விரைவில் அம்பலப்பட போகிறது. அம்பலப்படக்கூடிய நாள் பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி அதனுடைய சவப்பெட்டியில் அடிக்கக்கூடிய கடைசி ஆணியாக இருக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.